முருகனுக்கு எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாச்சல சுவாமி திருவாமூர் திருப்புண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியின் தத்துவ வசப்படி பாடல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு மன நினை சுத்த என துவங்கும் மதுரை தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கையும் பழனியாண்டவன் திருவடிக்கு சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். இந்த பாடல் முருகா விலைமாதர் கூட்டுறவை விடுத்து தேவருடைய திருவடியில் பொருந்தி இருக்க அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். சுருங்க சொன்னா திருவடி கூட பாடப்பெற்ற பாடல். தனதன தத்தன் தான தானன தனதன தத்தன் தான தானன தனதன தத்தன் தான தானன தனதான் என்ற சந்தகுளிப்பையுடைய பாடல். மனம் நினை சுத்தம் சூது காரிகள் அமளி விளைக்கும் கூலி மூடிகள் மத பல நித்தம் பாரி நாரிகள் அழகாக வளைகுடை முத்தும் பூணும் வீணிகள் விழலிகள் மெச்ச உண்டு ஆடிப்பாடிகள் தரமிகு வெட்கம் போல ஓடிகள் தெருவூடே குணைகள் பச்சம் போல பேசிகள் தனகிகள் இச்சம் பேசி கூசிகள் குசலிகள் வர்க்கம் சூறைக்காரிகள் பொருளாசை கொழுவிகள் இட்டம் பாரி வீழ்பட அருள் அமுதத்தின் சேரும் ஓர்வழி குறிதனில் உய்த்து உன் பாதம் ஏறிட அருள்தாராய். தனதன தத்தன் தான தானன டுடுடுடுட்டுன் டூடு டூடுடு தகுதிகு தத்தன் தீத தோதக என பேரி தவில் முரசு சத்தம் தாரை பூரிகை வளை துடி பொற்கொம்பு ஆர சூரரை சமர்தனில் முற்றும் பாரி நூறிட விடும் வேளா திணைவனம் நித்தம் காவலாழிகள் நகை முறை முத்தின் பாவை மான்மகள் திகழ்பெற நித்தம் கூடியாடிய முருகோனே. திரிபுர நக்கன் பாதி மாது உரை அழகிய சொக்கன் காதில் ஓர்பொருள் செல அருளி தென்கூடல் மேவிய பெருமாளே. மனம் நிறை சுத்தம் சூதுகாரிகள் அமளி விளைக்கும் கூலி மூடிகள் மத பல நித்தம் பாரி நாரிகள் அழகாக வளைகுடை முத்தும் பூணும் வீணிகள் விழலிகள் மெச்ச உண்டு ஆடிப்பாடிகள் வரமிகு வெட்கம் போல ஓடிகள் தெருவூடே குணைகள் பச்சம் போல பேசிகள் தனகிகள் இச்சம் பேசி கூசிகள் குசலிகள் வர்க்கம் சூறைக்காரிகள் பொருளாசை கொழுவிகள் இட்டம் பாரி வீழ்பட அருளமுதத்தின் சேரும் ஓர்வழி குறிதனில் உய்த்து உன் பாதம் ஏறிட அருள்தாராயின்னு முதல் பகுதியில் என்ன ஒரு அற்புதமான வேண்டுகோளை நம்ம குருநாதர் வைக்கிறார் அப்படின்னு பாரு. அதை எப்படி சொல்றார்? அதாவது மனத்தில் நினைக்கின்ற முற்றிய சூதான எண்ணங்களையே கொண்டவர்கள், ஆரவாரம் அமர்க்களங்களை செய்யும் பேய் போன்ற விகாரம் உடையவர்கள், மதபலம் ஆணவ பலத்தை அகங்காரத்தை நாள்தோறும் பாரி பாரிக்கின்ற விரித்து காட்டுகின்ற மாதர்கள், அழகாக கையில் வளையல் காதில் குடைகள் மார்பில் முத்துமாலை இவைகளை பூணும் வீணிகள், வீண் பொழுது போக்குபவர்கள், விழலிகள் பயனற்றவர்கள், மெச்சப்படுதலில் அதாவது மெச்சுப்படுதலில் ஆசை பூண்டு ஆடுபவர்கள் பாடுபவர்கள், வருவதற்கு மிக்க வெக்கம் கொண்டோர் போல ஓடுபவர்கள், தெருவிலே கொஞ்சி பேசுபவர்கள், அன்பு கொண்டவர்கள் போல பேசுபவர்கள், தனைகள் சரசம் செய்பவர்கள் அல்லது சண்டையிடுபவர்கள், இச்சம் இச்சை தங்கள் விருப்பத்தை பேசி கூச்சம் கொள்பவர்கள் அல்லது விருப்பமான வார்த்தைகளை பேசி கூசுபவர்கள், நாணம் கொள்பவர்கள், குசலிகள் தந்திரம் உள்ளவர்கள், வர்க்கம் பிசாசு போன்றவர்கள், கொள்ளைக்காரிகள், பொருளாசை கொண்டவர்கள், இத்தகைய வேசையர்கள் மீது எனக்கு உள்ள ஆசை சிதறுண்டு விழுந்து தொலையவும் உன்னுடைய திருவருளாம் அமுதத்தைச் சேரும் பருகும்படியான ஒரு வழியை காட்டும் அடையாளத்தில் என்னை சேர்ப்பித்து உன்னுடைய திருவடியை கூடுவதற்கு திருவருளை தந்தருள்னு முதல் பகுதியில் வேண்டுகிறார். ரெண்டாவது பகுதியில் தனதன் தத்தன் தான தானன டுடு டுட்டு டூடு டூடு தகு திகு தத்தன் தீத தோதக என பேரி தவில் முரசு சத்தம் தாரை பூரிகை வளை துடி பொற்கொம்பு ஆர சூரரை சமர்தல் முற்றும் பாரி நூறிட விடும் வேலா. தனதன் தத்தன் தான தானன தகுதிகு தத்தன் தீத தோதக என்று பேரி, அதாவது பறை, தவில் மேளவகை, முரசு போர்ப்பறை, சத்தம் ஒலி செய்யும் தாரை நீண்ட ஊதுகுழல், பூரிகை ஊதுகுழல், வளை சங்கு, துடி உடுக்கை, பொற்கொம்பு பொலிவுள்ள ஊதுகொம்பு இவையெல்லாம் ஆற நிறைந்து ஒலி செய்ய சூரராம் அசுரர்களை போரில் யாவரும் சிதறுண்டு அழிந்து பொடிபட செலுத்திய வேலாயுத பெருமாளே. அடுத்தது தினைவனம் நித்தம் காவல் ஆழியில் நகைமுறை முத்தின் பாவை மான்மகள் திகழ்வர் நித்தம் கூடி ஆடிய முருகோனே. ஆகா, திணைப்புணத்தை நாள்தோறும் காவல் செய்து கொண்டிருந்தவள் பற்களின் முறை, அதாவது வரிசை முத்து போல உள்ள பதுமை போன்ற அழகி, மானின் வயிற்றில் பிறந்தவள் ஆகிய வள்ளி விளக்கம் பெற நாள்தோறும் அவளோடு கூடி விளையாடிய முருகனே இளைஞனே. ஈற்றடினா அற்புதம். திரிபுர நக்கன் பாதி மாது உரை அழகிய சொக்கன் காதில் ஓர் பொருள் செல அருளி தென்கூடல் மேவிய பெருமாளே. முப்புறங்களை எரித்த நக்கன் நிர்வாணி பாதி பாகத்தில் இடது பாகத்தில் மாது பார்வதி தேவி உரைகின்ற அழகிய சொக்கன் சொக்கநாத பெருமானாகிய சிவபெருமானுடைய காதில் ஒப்பற்ற ஓர் பிரணவப் பொருளை புகும்படி ஓதி அருளி தென் மதுராபுரியில் வீற்றிருந்து அருள்வாளிக்கும் பெருமாளை பாதமேறிட அருள்தாராய் முருகான் வேண்டுகிற பாடல். ஆகா, என்ன ஒரு அற்புதமான வரிகளை நம்ம குருநாதர் இந்த பாடலை சொல்லி வச்சிருக்கார். இந்த பாடலோட பிற்பகுதியில் ஒரே ஒரு முக்கியமான வரலாறு, சொக்கன் காதிலோர் சொக்கன் காதில் ஓர் பொருள் செல அருளி தென்கூடல் மேவிய பெருமாள். இது சிவபெருமானுக்கு எம்பெருமான் முருகவேள் குருவாயிருந்து உபதேசித்த வரலாறு. அதை இந்த பாடலில் இந்த திருப்பொருளையும் நினைவில் நம்ம குருநாதர் கொண்டு வர்றார்.
இப்போ இந்த பாடலில் முதல் பகுதியில் வேசர்கள் குணநலங்கள், மனம் நினை சுத்தம் சூதுகாரிகள், சூதுனா வஞ்சம், அமளி விளைக்கும் கூலி மூடிகள், அமளினா கலகம் ஆரவாரம், கூலினா பேய், மூடினா அழகற்றவர்கள், மத பலம் நித்தம் பாரினார்கள், பாரினா வளர்க்கிறது, நாரினா பெண்கள், விழலி விழலுக்கு இறைத்த நீர் அப்படிங்கிறோம்ல, வயலுக்கு இறைத்த நீர் விழல், விழலுக்கு போகிறது மாதிரி, விழல்னா பயனற்றவர்கள், தெருவுடை குணைகள், குணகுதல்னா கொஞ்சி கொஞ்சி பேசுறது, பட்சம் போல பேசுகிறது, பட்சம்னா அன்பு, தனைகள் தனகுதல்னா சரசம் புரியுது, குச்சலிகள் குச்சலம்னா தந்திரம், வர்க்கம் வர்க்கம்னா பிசாசு, அருள் அமுதத்தின் சேரும் ஒருவள், திருவருளாகிய அமுதம் என்பதனால விலைமாதர் மீது வைத்து வைத்த அன்பு விஷத்தை போன்றதுங்கிற ஒரு கருத்து. குறிதல் உய்த்து, குறினா இலக்கு, உய்த்தல்னா செலுத்தல். அடுத்தது முக்கியமான குறிப்பு மட்டும் பார்த்துருக்கோம், பொருள் உலகத்தை பார்த்தாச்சு. திணைவனம் நித்தம் காவலாளியல். சார் என்ன ஒரு காவலாளி ஆணுக்கு, காவலாளியள் பெண் காவலாளி. இச்சாசக்தியாகிய வள்ளியம்மையார் ஜீவான்மாவாக வள்ளியம்மலையில் வள்ளிமலையில் அவதரித்து திணைப்புணத்தை காவல் காத்துட்டு இருக்கா. வள்ளிநாயகி ஜீவான்மா, திணைப்புணம் உள்ளம், திணைப்பயிர் நல்லெண்ணங்கள், பறவைகள் தீய நினைவுகள், பசுங்கதிர் ஞான அனுபவம். என்ன சார் கதை கருத்து? உலக வாழ்வில் அமிழ்ந்து கிடப்பவர் கேவலம் வைத்த வழக்கும் பொருட்டு, மனைவி மக்களை காப்பாற்றும் பொருட்டு மெய் போன்ற பொய்களை பற்பல விதமாகவும் சாமர்த்தியமாகவும் பேசி உழல்றோம். எத்தனையோ ஆயிரம் மெய் போன்ற பொய்களை ஒவ்வொரு நாளும் சொல்கிறோம். இந்த பொய்யான வாழ்க்கையில ஆன்மாக்களின் உள்ளமாகிய திணைப்புணம் பாழ்பட்டு கிடக்குது. மேன்மையான உழவை செய்து நல்ல எண்ணங்கள் ஆகிய பயிரை வளர்க்கணும். அதற்கு வள்ளி அம்மையார் நமக்கு, அதாவது மனம் என்னும் நல்ல கொல்லை புணத்தில் வளர்கின்ற நல்ல எண்ணமாகிய திணைப்பயிரை தீய எண்ணங்களாகிய பறவைகள் வந்து பாழ்படுத்தாம காவல் புரிந்து கொண்டு இறைவனையே எண்ணி தவம் புரிந்து கொண்டு தம்முடைய மனதை முருகப்பெருமான் எழுந்தருளி இருக்கும் பள்ளி அறையாக மாற்றியிருந்தவர் ஜீவ ஆன்மாவாக உருவெடுத்து வந்த எம்பிராட்டி அகிலாண்ட நாயகியாகிய வள்ளியா வள்ளித்தாயார். நாரதராகிய பழ அடியார் பரிந்துரைக்க அவருடைய சகாயத்தோடு முருகப்பெருமான் அந்த ஜீவ ஆன்மா ஆகிய வள்ளி அம்மையாரை தேடி வந்து ஆட்கொண்டு அருள் புரிகிறார். வள்ளிநாயகியார் திணைப்புணம் காத்த வரலாறு அவ்வளவு உண்மைகள் பொதிந்தது. சிந்தித்து தெளிவு பெற்று வாழ்ந்து காட்டணும். அற்புதமான இந்த வரலாற்றை எண்ணி எண்ணி அதான் முருகனடியார்கள் நாம் எப்படி வள்ளித்தாயாருக்கு கடன்பட்டவர்கள் அப்படிங்கிறத நாம் காண்பிக்கிறதுக்கான ஒரு வழி இது. இதுக்கு பல பாடல்லாம் இருக்குது இந்த கருத்துக்கு. அது பல இடங்களில் படிச்சிருப்போம். நிறைய மேற்கோள்கள், பெரிய பெரிய திரு கழுமல மும்மணி கோவில பட்டினத்தடிகள் மெய்மையான உழவை செய்து தமது உள்ளம் என்னும் பாடறையை இறைவனுக்கு பள்ளியறையாக்கிய அருமை குறித்து ரொம்ப அற்புதமான பெரிய பாடல்லாம், ரொம்ப பெரிய பாடல் பாடியிருக்கார். அடுத்தது மான்மகள், மானின் வயிற்றில் உதித்தவர் வள்ளிநாயகி. திரிபுர நக்கன், நகுதல்னா சிரித்தல். பாதி மாது உரை அழகிய சொக்கன் காதில் ஓர் பொருள் செல்லாருடி. சொக்குன்னு அழகு, அழகு வாய்ந்தவர்னாலும் மதுரையில் திருக்கோயில் கொண்டுள்ள சிவபெருமானுக்கு சொக்கன்னு அப்படின்னும் சொக்கேசன்னும் சொக்கநாதர்னு திருப்பெயர்கள். அந்த சொக்கேசனுடைய திருச்செவியில ஒப்பற்ற பிரணவத்தின் பொருளானது உட்புகுமாறு அறிவுறுத்தியவர் முருகவேள். அடுத்தது தென்கூடல் மேவிய பெருமாள். தென்கூடல்ல அழகிய கூடல் மாநகரம் மதுரை. மதுரை தான் மா நான்மாட கூடல். நம்ம அந்த வரலாறு ஏற்கனவே படிச்சிட்டோம். நான்மாட கூடல் அல்லது மதுரையில் அமர பெருமாள் அமரும் பெருமாள்கிட்ட நம்ம குருநாதர் நம்பருட்டு எப்படி வென்றார்? முருகா, விலைமாதர் கூட்டுறவை எல்லாம் விடுத்து தேவருடைய திருவடியிலேயே பொருந்திருக்க அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். முருகாச்சரம் குருநாதர் அருணா பெருமாள் திருடலே சரம் சரம். பழனாபுரி இறைவனுக்கு அரோர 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 முருகாச்சரம்.